Puliyarai valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, கண்கண்ட கருப்பசாமிக்கு, கலிவரதன் கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, கண்கண்ட கருப்பசாமிக்கு, கலிவரதன் கருப்பசாமிக்கு, புலோக சக்கரவர்த்திக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, கண்கண்ட கருப்பசாமிக்கு, கலிவரதன் கருப்பசாமிக்கு, சபரிகிரீசனுக்கு, அன்னை காளிக்கு, 30 முக்கோடி தேவர்களுக்கு, 18 சித்தர்களுக்கும், குமார பாண்டி சித்தருக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, திரு செந்தூர் வேலனுக்கு, திருமலை குமாரனுக்கு, கண்கண்ட கருப்பசாமிக்கு, கலிவரதன் கருப்பசாமிக்கு.
karuppasamy கன்னியாகுமரி பொண்டாட்டி வருவாளா வரமாட்டாளா karuppasamy? யாரா கேட்டா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா, உன் மனைவியுடைய வீட்டில் உள்ளவங்களுக்கும் உன் குடும்பத்துக்கும் ஒத்து வர மாட்டேங்குது. இப்போ உன் மனைவியை உன் கூட சேர்த்து வச்சா போதுமா? அதுல ஒன்றும் மாற்றம் இல்லையே. உன் பெற்றோர்கள் இருக்கிறதுக்கு அவ வரமாட்டேன்னு சொன்னா நீ என்னடா சொல்லுவ? நீ அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கிடுவியா? தனியை கூட்டு போய் ஓகே பண்ணிக்கிடுவியா? கால் வந்துட்டுவான். இதுல 10 பேருக்கு மொத்தமே செய்வீங்க. என்ன வாழ்க்கைன்னா அதுதானே. இந்தா கொண்டு வந்து சேர்க்க அவன் மனசை பக்குவப்படுத்துறேன், இப்படி மாத்தி தாரேன். karuppasamy நாமக்கல், என்னப்பா வேணும் உனக்கு?
சாமி இப்போ கடன் பிரச்சனை சாமி. நான் இடத்த வச்சு கடனை
கால் வந்துட்டுவான். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், 5.25 ஆண்டுகள் நிரந்தரமான தொழில் இல்லாத மனவேதனை உனக்கு.
சரி சாமி. சரி. ஆமாங்க.
இதனால நிறைய கடன்பட்டு மன உபாதை அடைஞ்சிருக்க.
ஆமாங்க சார்.
அதனால இப்போ ஒரு இடத்த மாத்தி வச்சுட்டு கடத்தை அடைச்சி என்னை தெளிவுபடுத்துங்க சாமி, அதுக்கு நான் பத்திரத்தை படிச்சு பார்த்து ஒரு ஆள்கிட்ட கொடுத்து ரெடி பண்ணியிருக்கேன், முடிச்சுட்டாங்கன்னு கேட்க.
ஆமாங்க சார். ஆமாங்க.
அவன் பத்திரத்தை படிச்சுக்கிட்டு இருக்கான், முடிவு அவன் சொல்லலை.
ஆமாங்க சாமி.
அவர் தானே சொல்ல வச்சா போதும்ல, ஓடு கால் வந்துட்டு வா.
ஆமாங்க சார்.
மணி எத்தனைப்பா? போதாதா? சாப்பிட போமே. அதனால அந்த இடத்தை மாத்தி உனக்கு கடத்தை அடைச்சு தரேன், வெற்றியாக்கி தர்றது.
சரிங்க சார்.
ஐபிஎஸ்சிக்குள்ள உனக்கு பணம் கிடைக்கும், ஜெயிச்சுக்கா ஓடு.
சரி சார். வண்டி கொஞ்சம்.
அடுத்து பார்த்துக்கோ, அடுத்து கவலைப்படாடா. சேலம், கள்ளக்குறிச்சி. ஆமா, அப்படியா? எந்த ஊரு? எந்த ஊரு? ஆ சரி, ஓகே, கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க. சரி, மங்களூர், மங்களூர்.
அமைதி இல்லாத என் மனமே ஆறுதல் கேட்கும் தினமே, அமைதி இல்லாத என் மனமே. ஆண்மகன் துணை இல்லாத மகள். உன் கணவர் இருக்காரா? இல்ல. கால் வந்துட்டு வா. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், அனாதையை போல வாழ்ந்து இப்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கியா. அதனால இப்போதைக்கு வருமானத்துக்குரிய வழிகளும் அடைப்பட்டு இருக்கிற பணங்களும் நஷ்டமாகி நொந்துகிட்டு இருக்க. நீ பெத்த பிள்ளை ஒருத்தன் உன் சொல்லுக்கு அகப்படாம வெறும் வேதனைக்குரிய மகனா உட்கார்ந்துருக்கான். அவனை வச்சு நீ வாழ முடியுமா இல்லாட்டா அவனாவது வாழ முடியுமான்னு பார்த்தா ரெண்டுமே அடைஞ்சு கிடக்கு. அதனால அவனுடைய வாழ்க்கையை சரியாக்கணும், அவன் மனப்பழக்கத்தை ஒழுக்கமாக்கணும். வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டுவான். இந்தா மகனுடைய மனதும் அறிவும் மாறும், உனக்கு கட்டுப்படுவான். ஜெயிச்சுக்கா மகளே, வெற்றி உண்டு. இப்ப நடக்காது, 3 மாதம் கழிச்சு நடக்கும். சந்தோஷமா இரு, போயிட்டு வா. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி. அதே மங்களூர் எல்லை கணவன் மனைவி அப்பக்கடை அன்னக்கிளி. ஏக்கா என்ன வியாபாரம் பாக்கக்கா? சம்சா டிப்பன் எல்லாம் போடுவீங்களா? இன்னொரு தரம் கால் இட்லி வடை ஏன் அப்பம் போட மாட்டீங்களோ? 12 ஆண்டுகளுக்கு முன்னால புயலடிச்சு கிளம்புனது மாதிரி பிழைக்கிறதுக்காக அங்க போயிட்டீங்க. இடைப்பட்ட காலத்துல கொடி கட்டி பறக்கும் பொழுது திடீர்னு சுனாமி வந்த மாதிரி உங்களை தள்ளி ஒரு பெரிய முடிச்சு விழுந்துருச்சு. அதுல ஏகப்பட்ட நஷ்டமும் ஏற்பட்டு உயிருக்கே ஆபத்து வந்துருமோங்கிற பயமும் ஏற்பட்டு இப்போ ஒரு தப்பிச்சு இருக்கிய. இப்போ அந்த தொழிலை ஓங்காரமா நடத்தணும், யாருடைய இடைஞ்சல்லாமலும் நாங்க முன்னேறணும். இதுக்கு எங்களுக்கு ஒரு வழிவகுத்து தா கருப்பசாமின்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா.
பொத்திப்பா திருநாள் கொட்டிருங்க.
இந்த கனியை கொண்டு வீட்டில் வச்சுக்கா, வியாபாரம் நல்லா நடக்கும், வெற்றியாக நடக்கும். பக்கத்தில் ஒருத்தன் இருந்து உன் வியாபாரத்தை டிஸ்பென்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அதான் பிரச்சனை.
அந்த வியாபாரத்தையும் நடத்தி தாரேன்.
எங்க இருக்கு?
இப்போ இருக்கக்கூடிய கடனை தீர்க்க 1.75 மாதம் இருக்கு, வழிவகுத்து தாரேன். ஒரு வீடு சம்பந்தமான திருப்தியை உருவாக்கிடுவோம். சரினா? 1.75 மாதம் வெற்றி உண்டு. போ, நல்லா இருங்க செல்லங்களே, ஐஸ்வர்யம் பெறுங்கள், ஐஸ்வர்யம் பெறுங்கள். கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி, ஓகே ஓகே. கேரள தேசம் திருவனந்தபுரம் எல்லை கடன்பட்டு மனவேதனை அடைந்தவன் யாரப்பா? கால் ஒன்றுவா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 2.75 ஆண்டுகளுக்கு முன்னால சனி பகவானால் ஏற்பட்ட தோஷத்தினால் செய்கிற தொழில் மன உபாதைக்குரியதாக மாறிடுது. இடைப்பட்ட நேரத்தில் உடலில் பங்கமும் உடல் வியாதியும் வந்து உடல் கோளாறாகுச்சு. இதுக்கு வேற யாரோ கொஞ்சம் மாந்திரிகம் செய்திருப்பார்கள் என்ற ஒரு மன கஷ்டம் உன் உள்ளத்துல தோன்றுச்சு. உண்மையா? அப்படி தோன்றியது உண்மைதான் என்பதற்கு என் தங்கை சோட்டானிக்கரை பகவதியினுடைய அருள் உனக்கு கிடைக்க வேண்டும். சோட்டானிக்கரைக்கு போனையா?
முந்தி போயிருக்கேன், இப்போ போகல.
ஒரு முறை அவளை தரிசனம் பண்ணிட்டு வரணும். அதனால இப்ப இருக்கக்கூடிய கடனை தீர்க்கிறதுக்கு நான் உனக்கு மகாலட்சுமி கடாட்சத்தை தாரேன், வெற்றியாக்கி தந்துடுறேன். வேற என்ன வேணும் மகனே?
வீட்டில் உள்ள கஷ்டத்துக்கு பிள்ளைகள் ஒன்றும் இல்லை, எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
வெற்றியாக்கி தாரேன், எல்லாம் வெற்றியா நடக்கும். நல்லா இருக்கும், சந்தோஷம். கருப்பசாமி. ஆமா, பாலக்காடு. என்ன வேணும்?
கால் உடைஞ்சு சரியா இருக்கு. 8 மாசம், 8 மாசம் ஆச்சு. சரியா.
கண்ண முடிக்காக்கா? அண்ணன் கண்ண முடுறேன். 1.75 ஆண்டுகள் இவனுக்கு கொஞ்சம் கிரகங்கள் சரியில்லாத நிலை. அதனால எதிர்பார்க்காத விபத்து போல இந்த காலில் ஒரு பாதிப்பு மனவேதனை ஏற்பட்டு போச்சு. அதுக்கு பிறகு இவனுக்கே கொஞ்சம் மனநிலைகள் சரியில்லாத வேதனையும் துயரமும் அடைந்து கொண்டிருக்கான். புரியுதா? அதுல இருந்து இவனை சீர்திருத்தி தெளிவான வாழ்க்கையை கொடுத்தா போதும்ல.
வேலைக்கு போகணும் சாமி.
வேலைக்கும் தாரேன், வாழ்க்கையும் தாரேன்.
அதனால இப்போ புரட்டாசி மாதம் 3வது சனிக்கிழமை வரை கொஞ்சம் சனி பகவானுடைய ஸ்தோத்திரத்தை சொல்லி சிவன் கோயில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு இவன் பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிக்காங்க. நீங்க வச்சிருக்கக்கூடிய தொழிலையும் வளமாக்கி தந்துடுறேன், கடனை தீர்த்து செம்மையாக்கி தரேன். தை மாசத்துக்குள்ள இவனுக்கு நிலையான வேலையை தந்துடுறேன். வெற்றி உண்டு. காப்பாத்தி தரப்பா. நல்லா இரு மகனே, ஐஸ்வர்யமா இருமா, வாழ்க. karuppasamy. ஆமா, என்ன விஷயம்? எங்க இருந்து வரீங்க? அப்படியா? எஸ்டேட்டுக்குள்ள போகுது karuppasamy. ஆயூர் எஸ்டேட்டாப்பா. என்னடா வேணும் உனக்கு? கண்ணை முடிக்கும். karuppasamy, ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த வேலை கைவிட்டு போயிடுதுடா, உண்மையா? இப்ப அடுத்து வரக்கூடிய பணிகளுக்கு இடைஞ்சல் நிறைய, எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வேலை கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. அதை வாங்கி தந்துருந்தா யாருடைய தடையும் இல்லாம தைரியமா இரு. கால் வந்துட்டு வா. இந்தா மகனே, வெற்றி அடைஞ்சுக்கா. நடக்க வைக்கிறேன். பௌர்ணமிக்கு வந்து சேரு. karuppasamy. ஆமா, அப்படியா? சரி, ஓகே. எந்த ஊரு அது? அப்படியா? விழுப்புரம். சுவாமியே, ஐயப்பன் கோயிலுக்கு போறது யாரு? காலில் வந்துட்டு வா. இன்னொரு தரம். சபரிமலை வாழ்வே வா சாமியே சரணம். என்னப்பா வேணும்? கண்ணை முடிக்கலாமே. இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வரலாம். கடந்த 6 மாதங்களாகவே கடனால மன உபாதையும் தொல்லையும் இருக்கு, உண்மையா இல்லையா? இதற்காக கடன் வாங்கி கடன் அடைக்கிறதா அல்லது உழைப்பில் அடைக்கிறதாங்கிறத தீர்மானம் பண்ண முடியாத ஒரு குழப்பம். ஆனாலும் ஒரு நண்பன் ஒருவன் உனக்கு உதவி செய்வதாக இருக்கான். அவங்ககிட்ட இருந்து வாங்கி தந்துடுறேன், முதல்ல உள்ள கடனை தீர்த்துருவோம், அடுத்து அடைக்கிறதுக்கு உனக்கு வருமானத்தை தாரேன். கால் வந்துட்டு வா. இந்தாப்பா, ஜெயிச்சுக்கா, நல்லா இரு மகனே, சந்தோஷமா இரு. என்னை கூப்பிட்டுக்காடா கருப்பசாமிய. karuppasamy அதே விழுப்புரத்து எல்லை. கண்ணன கண்ணன கலங்குது, எனக்குது அங்கே பறக்குது. முன்னால வா, முன்னால வா, முன்னால வா. பச்சை சட்டை போட்டவன் காலில் விழுந்துட்டு வா.
உனக்கு என்ன வேணும் இப்ப நான் உனக்கு தரணும்?
படிப்பு பாதியிலே
அந்த கல்விக்கு தடையில்லாம நடத்தி தரம்னு கலைவாணிட்ட உத்தரவு வாங்கி தரேன். அதே மாதிரி எல்லா தொழில்களும் மன வருத்தப்பட்டு ஆஃப் ஆயிடுது.
விலையவே
உன்னுடைய விவசாய பூமியெல்லாம் எந்த ரூபத்திலும் உனக்கு லாபம் கொடுக்காம துன்பத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் மண்ணை பொண்ணாக்கி தந்தா போதும்ல. இந்தா இந்த விபூதியை கொண்டு போடு, சரஞ்சரமா விளையும். குழந்தைக்கு இந்த செல்வத்தை கொடு. இந்தா உன் கூட வாரேன், எல்லாம் வெற்றியா நடக்கும், கல்வி உயரும். கேட்டாவும் கடலூர் வீட்டை தாண்டி போன உடனே ஒரு கோயில் இருக்கு, அம்மன் கோயில். யார் வீட்டு பக்கம் இருக்கு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. இப்போதைக்கு உருப்படியான தொழிலை பார்க்க முடியாத உடல் உபாதையும் குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி அவசியமில்லாத கடனும் தொல்லையும் இப்போ உன் குடும்பத்தை பிடிச்சி ஆட்டிருக்கு. அதனால இது கிரகங்களா வேற எதுவும் கோளாறான ஒரு சந்தேகம் உள்ளத்துல. ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து மனவேதனைப்பட்ட துன்பமும் உண்டு. அதுல இருந்து மீட்டிக்கு தரணும். வேற என்ன வேணும் உனக்கு?
பையனை வெளிநாட்டுக்கு
ஒரே நோக்கம் பண்ணி விட்டா போதுங்களா?
பாஸ்போர்ட் அனுப்பி
நவம்பர் லாஸ்ட்டுக்குள்ள வெளிநாட்டுக்கு போறான், பணத்தை அள்ளிட்டு வாரான். நல்லாரு, ஐஸ்வர்யம் பெறுவாய், புண்ணியம் அடைவாய் மகனே. ஏய் போடா, ஒரு உத்தரவு தாண்டா, என்னடா பிள்ளை நீங்களாம். karuppasamy. ஆமா ஆமா ஆமா, விருதுநகர். உன் குடும்பத்துக்கு பாத்தியப்பட்டதுல நான் karuppasamy முதல் தெய்வம். என்னடா?
ஆமாய்யா,
ஆமா. அருகிலே என் தங்கை பத்திரகாளி இருப்பாள்.
ஆமாய்யா,
எல்லையில் எடப்புறம் முத்து மாரியம்மாள் இருப்பாள்.
ஆமாய்யா.
இப்போதைக்கு உன்னுடைய குடும்பத்துக்குள்ள கடனும் மன துன்பமும் நடந்துகிட்டு இருக்கு. தொழிலை தெளிவா செய்ய முடியாத குறை இருக்கு. உண்மையா? அதே மாதிரி ஒரு வீடு சம்பந்தமான குழப்பத்துல சொந்த பந்தங்களுக்கும் உங்களுக்கும் மன உபாதை இருக்கும். வேற என்ன வேணும் உங்களுக்கு?
புத்திர பாக்கியம் வேணும்யா.
ஒரு ஆம்பளை பையன் கொடுப்பேன், சந்தோஷமா வச்சுக்கா. கருப்பசாமின்னு பேர் வைக்கணும்டா. கால் வந்துட்டு வா வா. இந்த மாதத்திலிருந்தே ஜனனமாகும், வெற்றி அடைவாய், புண்ணியம் வேணும்.
சந்தோஷம், சந்தோஷம்.
இந்தா, எதுக்கும் கவலைப்படாத, மருத்துவத்தை பற்றி பெறவில்லை, சந்தோஷம் அடையும், நிம்மதி அடைவாய். நிம்மதி கேட்டோம் வச்சுக்கா.
உன் பேர் வைக்கிறேன்யா, உன் பேர் வைக்கிறேன்.
நல்லா இரு, நல்லா. ஆமாடா, அதுக்கு தானே தந்திருக்கேன். சிந்தாத சிதறாத கொண்டு போ, வெற்றி அடைவாய். அதே விருதுநகர் எல்லை தொழிலை பத்தி வருத்தப்பட்டு வந்தது யார்? என்னடா தொழில் பாக்கிய?
சிலிண்டர் இன்ஸ்பெக்ஷன் பண்றவங்க, சிலிண்டர் இன்ஸ்பெக்ஷன் பண்றவங்க,
டிரைவர்ல
சிலிண்டர்
இன்ஸ்பெக்ஷன் பண்றது செக்கிங்ல.
வீட்டில் போய் செக் பண்ணுறது டிரைவருக்கு அடிக்கடி
அப்படியா? கண்ணை முடிக்காங்க பார்ப்போம். வேற எதுவும் விஷயம் இருக்கா? கண்ணை முடுறா. காலை வந்துட்டு வாங்க. அண்ணே சும்மா இருக்கீங்களே? எத்தனை?
நாலு.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்ப நீ பார்த்துக்கிட்டு இருக்க தொழிலில் உனக்கு திருப்தி இல்லை. அதனால சுயமா ஏதாவது அடிஷனலா ஒரு தொழில் வச்சா நல்லா இருக்குமா என்ற ஒரு அபிப்பிராய எண்ணம் உங்கள் உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுக்குரிய பொருளாதார வசதிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அப்படி ஜெயிக்க முடியுமாங்கிறது சந்தேகத்துக்குரிய நேரம் இப்போ விளையாண்டுக்கிட்டு இருக்கு. அதனால மார்கழி 18ஆம் தேதி வரை இந்த தொழிலை நீ பார்த்து கொண்டிரு. இந்த தொழிலும் நடக்கும். அடிஷனலா ஒரு தொழிலையும் அடுத்து உருவாக்கி தரேன். அதுல இருந்து உங்க கடனையும் தீர்த்துக்கலாம், முன்னேற்றத்தை ஒரு பிடி பிடிச்சுக்கலாம்.
அரசு வேலை, அரசு வேலையில, கவர்மெண்ட் வேலை
புரியல? இப்போதைக்கு அதுக்குரிய வாய்ப்புகள் குறைவு. பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு அதுல ஒரு டெஸ்ட்ல உங்களுக்கு பாஸ் ஆக்கி வெற்றியாக்கி தரேன். ஒரு வீடு ஒன்று கட்டி 3 படிகளை வைத்து என் பேரை வச்சு அதில் நீ வாழுவ. கால் வந்துட்டு வா, பக்கத்தில் வரலாம்.
இல்லை சாமி, ஏற்கனவே கவர்மெண்ட் வேலைக்குன்னு காசு கொடுத்து ஏமாந்தாச்சு. அந்த காசு இன்னும் கிடைக்குமான்னு ஒன்று
காசை வாங்கி தரேன். என்ன சொல்லியிருக்கேன்?
காசு வாங்கி
வாங்கி தரேன். போயிட்டு வா.
இன்னொரு கேள்வி,
வாடா.
ரோட்டில் ரெண்டு வாட்டி தரிசனம் ஆயிடுச்சு வயசு பத்து வந்து பிள்ளைகளுக்கு.
100 வாரம் அடுத்த வாரம் வந்து கேளுற. போயிட்டு வாங்கப்பா,
ஒரு பொண்ணு இருக்கு.
பேசிக்கலாம்.
சரி, அடுத்து வரேன்.
அப்படியா? மெட்ராஸ் கடன்பட்டு மனவேதனை அடைந்தவன் யாரப்பா? கால் வந்துட்டு வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அமைதியா உட்கார், மனம் குழம்பாம உட்கார். அந்த எல்லையில அப்படியா கேட்டு பார்க்கறேன்பா. அந்த எல்லையில ஒரு அம்மன் கோயில் இருக்குப்பா உங்க வீட்டு அருகில. இப்போ 2.75 ஆண்டுகளாக செய்யும் தொழில் மன வருத்தமும். கால் வந்துட்டுவாங்க.
அமைதியா இருங்க, டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
என்ன வர வேணும் உங்களுக்கு?
உடம்பு ரொம்ப பாதிப்பு இருக்கு. காசு வருவாங்க இருக்கு. ஒரு வேலை வேணும்.
காலை வந்துட்டு வாங்க. ஆயுளுக்கு பங்கம் இல்லாம காப்பாத்தி தரேன். கீழே படுக்காம உன்னை வந்து தைரியமா இருக்க வச்சு தந்துருந்தேன். உனக்கு வரக்கூடிய ஐப்பசி மாதத்திலிருந்து நிலையான தொழிலை உருவாக்கி குடும்ப கடனை தீர்த்து தெளிவு வழி தரேன்டா. புரியுதா? இந்தா வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சுக்கா. வா மகனே, பக்கத்தில் வா. நல்லா இரு. கருப்பசாமி சரியாயிரும். அதே சென்னை மாநகர் என் மேல பாட்டு எழுதி புகழ் பரப்பியவன். கால் வந்துட்டு வரலாம்.
வழி விடுங்க, போற ஆளுக்கு வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. ஒரு சைடு நின்னுங்க, ஆள் கொஞ்சம் ஒரு சைடு நினைக்கா, ஒரே சைடு நின்னுங்க.
karuppasamy, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போதைக்கு கடன்களும் தொல்லையும் இருக்கு. ஆனா நீ மண் சம்பந்தமான ஒரு தொழிலை பார்த்து அதுல ஏதாவது கொஞ்சம் எனக்கு வருமானம் கிடைக்கணும் karuppasamy, இப்படி சும்மா இருக்க முடியலன்னு வேறப்பட்டு என்னை பார்க்க வந்திருக்கேன். அதுல 2 இடங்களை உனக்கு முடிச்சு நான் உனக்கு வழிவகுத்து தந்தா போதுமில்ல, ஜெயிச்சு தாரேன். ஒரு பையன் உன் மனசுல இருக்கான், உன் மகன். அவனுடைய உள்ளத்துப்படி கல்யாணத்தை நடத்தி சந்தோஷமாக்கிடுவோம். நீ எந்த கொள்கையும் காட்டாத, நான் வெற்றியாக்கி தரேன். சென்றார் யாரும் உண்டோ? கால் வந்துட்டாப்பா. உன் பொண்ணை போய் பார்த்தேன்டா, முன்னுக்கு பின் முரண்பாடா முட்டா பேய் உள்ளையா பேசுதுடா. அவளுக்கு புத்தியில மாறாட்டமா மனசுல கோளாறான்னு பார்த்தேன். பேய் உள்ளைக்கு மனசுல கோளாறு. அவ சைக்காட்டிக்ஸ் ப்ராப்ளத்துல இருக்கா. அவளை திருத்தி தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல, எந்த மர்மமும் அப்படி வச்சு வாழ மாட்டான்டா. உன் பிள்ளைய திருத்தி தரேன், புது வாழ்க்கையும் தரேன். கால் வந்துட்டு வா. என்ன சொல்ல முடியா? வா.
இந்தாப்பா பக்கத்துல வா, ஜெயிச்சு தரேன். பௌர்ணமிக்கு வந்து சார் ஓடு.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுய தொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060.